நண்பர்களே, இப்போ நம்ம panangadi vagaikulam புதிதாக கட்டப்பட்ட ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த வீடு வந்து வடக்கு பார்த்த வீடுங்க. பாருங்கள், தேக்கில் டோர் போட்டிருக்காங்க. ஒரு நூற்றி இருபது சதுரடியில் வரக்கூடிய ஒரு பெரிய ஹால் வந்துடுது. அதுலேயே வந்து கபோர்டு ஒர்க் நல்லா பண்ணியிருக்காங்க, டிவி ஷோ பண்ணியிருக்காங்க. மேலே எல்லாமே பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. உள்ள பூரா எல்இடி போட்டிருக்காங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி வருதுங்க வீடு வந்து. ஒரு நூற்றி இருபது சதுரடியில் வரக்கூடிய ஒரு பெரிய ஹால் வந்துடுது. ஒரு கிச்சன் வந்துடுது. ஒரு சிக்ஸ்டி ஸ்கொயர் ஃபீட்டில் குறையாத ஒரு கிச்சன். மேலே எல்லாம் டாப் கிரானைட் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி பூராமே ஒர்க் பண்ணியிருக்காங்க. ப்ளைவுட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க்கு, எக்ஸாஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி சன்லைட் உள்ள ஒர்க் பண்ணியிருக்காங்க காற்றோட்டத்துக்காக. ஒரு பெட்ரூம் பாருங்கள், ஸ்பேசியஸாக இருக்குது. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருதுங்க வீடு. பெரிய பெட்ரூமாக இருக்குது. உள்ளே வந்து ஒரு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடுது. இது.